மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வா வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசிட்டு வர. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு நலமிக்கதாக, வளமிக்கதாக, நிம்மதியான, பிரச்சனை இல்லாத ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று இந்த மாயன் மயம் பார்க்கின்ற சோழி பிரசன்னம் கேட்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலும் அமையணும் பிரார்த்திக்கிறேன். என் தாய் பிரார்த்திக்கிறார். விஷ்ணுமானுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மாயன் மயல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டுக்கான தனித்தனியாக கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், அரசியல்வாதிக்கு எப்படி இருக்கும், ஆன்மீகவாதிக்கு எப்படி இருக்கும், கணவன் மனைவி உறவு, அது மட்டுமா மாணவர்களுக்கு எல்லாம் கேட்பாங்க, சுவாமி எங்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை சொல்லக்கூடாதா என்று கேட்டார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு எவ்வாறு இருக்கும், அதாவது ஒன்று தொடங்கி கல்லூரி படிப்பிலிருந்து ஒரு உயர்ந்த ஒரு நிலையை நோக்கி நகர்கின்ற வருகின்ற அதை படிக்கின்ற பாடம் படிக்கின்ற கற்கின்ற அவருடைய வாழ்வு எவ்வாறு இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வைப்பு நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே தொடர்ந்து பேசிட்டு வர. அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மாயன் மயம் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, குறிப்பா மாணவ பருவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இது மட்டும் சரியாக அமைந்து விட்டால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த கற்றல், இந்த கல்வி ஒரு மனிதன் ஆணை பொறுத்த வரைக்கும் பெண்ணை பொறுத்து மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில துணை நாம் எதை இழந்தாலும் சரிங்க, அந்த இழந்ததை அத்தனையுமே ஒரு காலகட்டத்துல பெற முடியும். அந்த அந்த கல்வியை இழந்துட்டா, அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க இளமையில் கல். அந்த கல்வி குருகுலத்துல தொடங்கி இன்றைய காலகட்டம் வரை, இன்றைய காலகட்டம் பொறுத்த வரைக்கும் கல்வி என்பதெல்லாம் ஒரு வயிற்று சம்பந்தமான, வயிற்று பிழைப்பு சம்பந்தமான ஒரு கல்வியாகவே போய்விட்டது. குருவை நாடி குருபாதம் பணிந்து குரு சேவை செய்து ஒரு குருகுல வாழ்க்கையில் வாழ்ந்த கல்வி காலம் கடந்து விட்டது. எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த வகையில வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மன துணிவை அந்த குரு அருகே அமைந்து தலை தடவி உச்சி மோர்ந்து போதித்தார். இன்றைய காலகட்டம் அப்படி இல்லை. தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்த ஒரு படிப்பாகத்தான் போய்விட்டது. கல்வி ஒரு காலத்துல இதுக்கு காசு வாங்கக்கூடாதுங்க, பொருள் வாங்காமல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வித்தை எதுனா மருத்துவமும் கல்விதான். இன்று அவ்வாறு இருக்கின்றதா? இல்லையே. காரணம், மன ரீதியான பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியது கல்வி. அதனாலதான் குரு சொல்லுவாங்க, குருமண்டல ரூபினியே நமக்கு, தட்சிணாமூர்த்தி ரூபினியே நமக்கு இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல ஆதிசக்தியாம் பராசக்தியை சொல்வார்கள். அசுரராக இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு குரு, களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்ரன் அசுர குரு. தேவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு குரு பிரகஸ்பதி. இந்த இருவரையும் சேர்த்த ஒரு குரு தட்சிணாமூர்த்தி. கல்லால மரத்துக்கு கீழே அமர்ந்து ஜனகாதி முனிவர்களுக்கெல்லாம் மௌனத்தாலேயே பாடம் நடத்துகின்றவர். எத்தனை மகான்கள், எத்தனை புண்ணிய புருஷர்கள் வாழ்ந்த புனித பூமி. ஒரு குருவினால மாணவன் சிறப்படைந்த காலம், மாணவனால் குரு உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு காலகட்டம். நீ யாரு, உன் ஆசிரியர் யார் என்று கேட்டால் இவர் என்னுடைய ஆசிரியர். நீ எங்கு படித்தாய் என்றால் நான் இங்கு படித்தேன். அதை வைத்தே அவன் உயர்வடைகின்றான். அந்த மாணவன் மாணவனுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாணவனுடைய நிலை, இந்த ஒரு மனிதன், ஒரு தந்தை ஒரு பிள்ளைக்கு எதை கொடுக்குறானோ இல்லையோ, ஐநூறு ஏக்கர் நிலமா இருக்கலாம், மண்ணா இருக்கலாம், பொண்ணா எதுவா இருக்கலாம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா அவன் கொடுக்கலாம் பிள்ளைக்கு வம்ச விருத்தியாக, வம்ச வம்சமாக நிலம் கொடுக்கலாம், மாட மாளிகை கூட கோபுரங்கள் கொடுக்கலாம். அத்தனையும் காலம் கழித்து விடும். ஆனால் அந்த பிள்ளைக்கு அவன் கற்றுத்தருகின்ற அந்த கல்வி இருக்குல்ல, அவன் கலங்கி நிற்கும் பொழுது அவனை காத்து நிற்கும். ஆணுகை விட பெண்ணுக்கு ஒரு படி மேலுதாங்க. ஒரு பெண்ணுக்கு நீங்க எவ்வளவு சீர் செஞ்சாலும் பரவாயில்ல, பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து விடலாம், காலம் அதை கழித்து விடும். ஆனால் அந்த பெண்ணை காத்து நிற்பது கல்வி. ஆணுக்கு இணையாக கல்வியில அந்த துறையில இன்னைக்கு பெண் உயர்ந்து நிற்கின்றார், உன்னதமாக நிற்கின்றார். கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம் அவளை காத்து நிற்கின்ற ஒரு கரம் அவர் படித்த கல்விதான். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும்? கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்துல ஒரு கசப்பான அனுபவம் தான். ஒன்றை அடைய வேண்டும் என்றால் ஒரு துறையில கடுமையான போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அந்த நிலை ரெண்டாயிரத்தி இருபத்துல மாறுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் கல்வியில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இந்த பாரத தேசம் சந்திக்கும். எத்தனையோ துறை, கல்வி என்றால் படிப்பு மட்டுமல்ல, விளையாட்டும் சேர்ந்ததுதான். அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகங்களை வைத்து தான் சொல்ல வேண்டும். சொல்லி பிரசன்னத்துல இந்த கிரகம் இங்கு இருப்பதனால மாணவர்களுடைய நலன். ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா ஒரு தாய் வயிற்றுல பிறக்கிற அந்த ஐந்து குழந்தை அற்புதமான ஒரு உயர்ந்த கல்வி வேள்வியில சிறந்ததா இருக்காது பார்த்தீங்கன்னா. காரணம் என்னன்னா, கர்மாவையும் சுமந்துதான் அந்த கரு இந்த தாயின் வயிற்றிலே தங்கி வெளியில் வருகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகத்துல பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இந்த காலகட்டத்தில் சந்திக்க போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாணவர்கள். ஒண்ணு குரு பயிற்சி, இன்னொன்று சனி பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்வேன். குறிப்பா பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஒரு நல்ல மாற்றம் வரணும். கர்மாவினற்ற பலனை தரக்கூடிய கவனமா இருக்கணும். சனி பயிற்சி மாணவர்கள் உற்று நோக்க வேண்டும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். அந்த மீனம் யாருடைய வீடுன்னா குருவினுடைய வீடு. சிரசு தலை எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், பாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீனம். பாருங்களேன் ஒரு இயற்கையை. அந்த பாதம் குருவினுடைய வீடு, குருவினுடைய பாதம் சகல சாப பாபங்களையும் நீக்கக்கூடியது குரு தான். அந்த குரு சாபம் விட்டு விட்டால் இறைவனால் கூட தீர்க்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய வீட்டிற்கு சனி பகவான் போகின்றார். கர்மா ஆயுள்காரகன் செல்கின்றார். எவ்வாறு இருக்கும் மாணவர்களுக்கு? அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதே நேரத்துல யோககாரகன் என்று சொல்லக்கூடியவர் பட்டம், பதவி, பொன், பொருள், ஒரு உயர்ந்த நிலையில எளிதில் அடைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் என்ன ராகு தான். அசுர கிரகமா இருந்தாலும் கூட ராகு அளப்பரிய சக்தியை தரக்கூடியவர் மாணவர்களுக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு யோகம் வரணுமா, வெளிநாடு போவதற்கு தடை இருக்கின்றதா, ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமா, படித்தால் அவன் கருத்தெல்லாம் சபையேறுமா? அந்த கருத்து சபையேற வேண்டுமானால் அவன் கருத்து அரசியல்ல, ஆன்மீக பொது வாழ்க்கையில அவன் வர வேண்டுமானால் அந்த மாணவன் அவன் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி, அவன் பாதை, ஒரு தாய் வயிற்றில் பிறக்கின்ற குழந்தை தன்னுடைய வாழ்வை நோக்கி நகர வேண்டுமானால் அந்த கல்வி தாங்க. அந்த கல்வி அப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைவதற்கு ஒரு முக்கிய காரணகர்த்தா ராகு பகவான் தான். ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பின்னோக்கி நகர்கின்றார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு சொந்தக்காரகன் தான் கேது. அந்த கேதுவை பொறுத்தவரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகின்றார். குரு பகவான் சொன்னேன் அல்லவா, பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி ஆகிறார்கள். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒரு குரு. சூரியன் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாணவர்களை வழிநடத்தி சொல்லக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே கிரகம் தான். ஒன்று செவ்வாய், அடுத்தது சூரியன். மற்ற கிரகங்கள் அவர்களுடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனை தந்தாலும் கூட சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன். சூரியன் எத்தனை பேருக்கு, எத்தனை ஜீவராசிகளுக்கு குரு தெரியுமா? அது அனுமன் நமக்கெல்லாம் தெரியும், அஞ்சனையின் புத்திரன். ஸ்ரீராமனுக்கு ராமநாம சொல்லி சொல்லி சொல்லியே பலத்தை பெற்றவன். அந்த அனுமன் குழந்தையாக இருக்கும் பொழுது என் குரு யாரம்மா என்று கேட்கின்றார் அஞ்சனையிடம். அதோ என்று வானத்தை காட்டும் பொழுது சூரியன் தக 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 தகதன் என்றார்.
விண்ணை நோக்கி தாவுகின்றது குழந்தை. அந்த குழந்தை வாயுபுத்திரன். தொடர்ந்து போறாங்க, தொடர்ந்து பாருங்க. ஒரு குரு அடையலைன்னா ஒரு மாணவனுடைய நிலை இதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சூரியனை நெருங்குகின்றார். சூரியன் திகைத்து போகின்றார். நம்முடைய வெண்மை சுடு கடுமையான இந்த சூழ்நிலையை நம்மை நோக்கி ஒன்று நகர்ந்து வருகின்றது. அது யார் என்று பார்த்தால் அனுமன் ஆச்சரியப்பட்டு போறார். யாரப்பா நீ என்னை நோக்கி வருகின்றார், வந்த நோக்கம் என்ன என்று கேட்ட பொழுது குருவேன்னு கேட்டார். இடத்தோட குருவேன்னு சொல்றார். ஒரு குருன்னா அப்படி இருக்கணுங்க. மாணவனுக்கும் சீடனுக்கும் ஒரு உறவு. அந்த மாணவன் நிலையில் இருக்கார். யாரு? அனுமனே மாணவன் நிலையில இருந்து குருவே என்கின்றார். திகைத்து போகின்றார் சூரியன். என்னை குரு என்கின்றாய், நீ அதற்குரிய தகுதிக்குரிய மாணவனா? ஆகும் குருவே, நீங்கள் நினைத்தால் நான் தகுதியாவே. நான் குருவாய் இருந்து உனக்கு பாடம் சொல்ல வேண்டுமானால் நான் நகர்ந்து கொண்டே இருப்பேனே, உன்னால் வர முடியுமா? இறையருள் கூடுமானால் வருவேன் என்று சூரியனை குருவாக கொண்ட கடைசி வரைக்கும் மன ரீதியா உடல் ரீதியா எந்த விதமான வேதனை இல்லை. உயர்ந்த உன்னதமான ஒரு தொடர்பையும் சூரியன் ஏற்படுத்தி தந்தார். ராமனுடைய தொடர்பு உன்னதமான நிலையை அமர்த்தி வைத்தார். அதாவது அந்த மக அந்த ராமாயணத்துல பார்த்தா இத்தனை காண்டம் இருந்தாலும் சுந்தர காண்டம் என்ற ஒரு தனி பிரிவையே உருவாக்கினார். ஏன் சனீஸ்வர பகவான், சனி பகவான் ராவணனால் சிறை வைக்கப்பட்ட பொழுது சீதையை பார்க்க சென்றவனுடைய வாலில் அனுமன் வாலில் நெருப்பு வைக்கப்படுகின்றது. இலங்கை பற்றி எறிகின்றது. அப்பொழுது ஒரு கதறல் ஒரு அழுகுரல் கேட்கின்றது. எட்டி பார்த்தால் சனி பகவான். சூரியன் சொல்கின்றார், அங்கே சனி பகவான் சிறையில் இருக்கின்றார், அவரை விடுவிக்கின்றார். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். சற்று கவனமா இருந்துட்டார். அந்த வகையில சனி பகவானை விடுதலை செய்கின்றார். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்று பயிற்சிகள் சொன்னேன் அல்லவா? சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி. இந்த மூன்று பயிற்சிகளையுமே இந்த காலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மாணவர்களுக்கு ஒரு நிலையை, ஒரு மாற்றத்தை தரும். அப்படிப்பட்ட அனுமன் அவரே மாணவனாக இருந்தார். ஏன் நமக்கு தெரியாதா? அறுபடை வீட்டுல ஒரு வீடு தான் சுவாமி மலை. தந்தைக்கே உபதேசம் செய்தார். தந்தைக்கே உபதேசம் செய்து ஓம் என்ற பிரணவத்தை சொன்ன முருகன் குருதான். குரு என்றால் அவ்வளவு உயர்வு. அந்த நிலையை நோக்கி மாணவர்கள் நகர வேண்டும். ஒரு நல்ல குருவை தேடுகின்ற, ஒரு நல்ல பாடத்திட்டத்தை தேடுகின்ற, ஒரு நல்ல தேர்வை நகர்த்து நகர்கின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு. அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் மாணவர்கள். காரணம், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. எத்தனையோ காரகத்தன்மை நம்ம கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அந்த செவ்வாய் வக்ரகதியில இருப்பதனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மனதுல சில குழப்பங்கள், புரியாத புதிர், யாரை நம்புவது, எதை தேர்ந்தெடுப்பது, எப்படி நகர்வது, எதை நோக்கி நகர்வது, இதை நோக்கி நகர்ந்தால் நம் வாழ்வு மேன்மையடையுமா என்றெல்லாம் கவலைப்படுகின்ற ஒரு காலகட்டம். கவனமாக, நிதானமாக, பொறுமையாக தேர்ந்தெடுக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவன். அதே நேரத்தில் மனம் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலை நிறைந்த ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு. ஒரு மனிதன், அதாவது ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன், சொல்லித்தான் தீர வேண்டும்.
அதாவது துரோணர் அந்த பாடத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு மரம், அந்த மரத்துல ஒரு கிளி அமர்ந்திருக்கின்றது. மரத்தின் இலையோ பச்சை, கிளியின் நிறமையோ பச்சை. இவர் சொல்கின்றார், ஒவ்வொருவரையும் பார்க்கின்றார், கேட்கின்றார். அந்த மரத்தில் ஒரு கிளி இருக்கின்றது, விடு அம்பை என்கின்றார். ஒவ்வொருவரும் அந்த சொகை கேட்கின்றார். மரத்தில் என்ன தெரிகின்றது? இலை தெரிகின்றது, கிளை தெரிகின்றது. அப்புறம் தான் கிளி தெரியுது. நகர்ந்து விடு, நீ அம்பை எய்ய வேண்டாம். நீ சொல், மரத்தில் என்ன தெரிகின்றது? மரம் தெரிகின்றது, வானம் தெரிகின்றது, நீ நகர்ந்து விடு. இப்படி ஒவ்வொருவராக நகர்த்தினார். அர்ஜுனன் வருகின்றான். இதுதான் இந்த நிலைதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாணவர்களுக்கு என்ன தெரிகின்றது? கிளியினுடைய கழுத்து தெரிகின்றது. இந்த கிளியினுடைய கழுத்து தெரியும், விடு அம்பை என்கின்றார். அதுதான் குருவுக்கு சீடருக்குள்ள ஒரு பந்தம். அந்த குரு சீடர் பந்தம் இந்த காலகட்டத்தில் கடுமையான ஒரு பாதிப்பை சந்திக்க போகிறது. தவறான குருவை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு சூழ்நிலை, தவறான மாணவனை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காணப்படுது. ஏன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறாரு. மீனம் குருவின் வீடு, அங்கு சனி செல்வதனால கர்மாவின் பலம் கடுமையா பாதிக்கப்படும். எப்போ செய்த வினை யாருக்கோ தீங்கிழைத்தது நம்முடைய முன்னோர்கள், அதனுடைய பலன் நம் தலையில் விடுகின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கவனமா, நிதானமா, பொறுமையா இருங்க. அதே நேரத்துல ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி பொறுத்தவரை ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வராரு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவை பொறுத்தவரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகிறார்கள். இந்த ரெண்டு கிரகங்களும் அதீதமான ஆசையை தூண்டி தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலை இருப்பதனால மிக மிக கவனமாக போராட்டம். அந்த போராட்டம் எது? உடல் ரீதியா, மன ரீதியா. உடல்நிலையில கவனமா இருக்கணும். பெற்றோர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது அத்தனையும் விரைய செலவாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் கவனமா, நிதானமா. இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, ஒரு நிகழ்வு. எங்க அப்பா எனக்கு கல்லூரியில் படிக்கும்போது ஐநூறு ரூபா அனுப்புவார் மாதமா. அப்பெல்லாம் நான் யோசிப்பேன், ஒன்னாம் தேதி வர நெருங்க போது அப்பா பணம் அனுப்பலையே, எதுக்கு என்னெல்லாம் படிக்க வைக்கிறாரு என்றெல்லாம் என் தந்தையை நொந்து கொண்ட காலம். ஆனால் நான் ஒரு பிள்ளைக்கு தந்தையாக இருக்கும் பொழுதுதான் என் தந்தை எத்தனை அவமானங்களை பற்றிருப்பார், எத்தனை பேர் காலில் விழுந்திருப்பார் அந்த பணத்தை அனுப்பி வைப்பதற்கு என்று போராடிய ஒரு நிலை. அதாவது தனக்கு வந்தாதான் தலைவலியும் வலி என்பதை போல கவனமா இருங்க. உங்களுக்கு அனுப்பப்படக்கூடிய, உங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு காசுமே வியர்வை. அந்த வியர்வை அத்தனையுமே ரத்த துளிகள். அந்த ரத்தகாரர்கள் என்று கொள்ளக்கூடிய செவ்வாய். கவனமாக உங்களுடைய முழு கவனமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதியுமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த அற்புதமான ஆண்டாக, உங்க கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஆண்டாக, உங்க கனவுகள் நிறைவேறக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வழிபாடும் சனி பகவானுடைய வழிபாடும் நீங்க எடுத்துக்கணும். பெற்றோர்கள் பிள்ளைகளை அழைச்சிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க. திருத்தணி இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அந்த குழந்தையுடைய கையினால ராசி நட்சத்திரம் சொல்லி அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணி பாருங்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவங்க, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சூரியனும் சனியும் சேர்ந்தால் ஆகாதுன்னு பொதுவாக ஜோதிட சாஸ்திரம். இல்லைங்க இல்லைங்க, சூரியனும் சனியும் சேர்ந்தால் உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்துல அந்த குருவினுடைய பார்வை பட்டு விட்டார். பாசங்க அப்பா மீது பிள்ளைக்கும், பிள்ளை மீது அப்பாவுக்கும் பாசம். தன் தந்தை காசியை பார்க்க வேண்டும் விரும்புகின்றார், தன் தாய் காசியை பார்க்க வேண்டும் விரும்புகின்றார். ஆனால் இருவருக்குமே கண் தெரியவில்லை. ஒரு தராசு மாதிரி தொட்டில் செய்து தோளில் சுமந்து காட்டி பிள்ளையும் வந்தார். தந்தை சொல் கேட்டு தாயை சிரசேதம் செய்தவனும் பிள்ளைதான். பிள்ளை தாய்க்காக வாழ்ந்த பிள்ளையும் தந்தைக்காக வாழ்ந்த பிள்ளையும் அநேகத்தை சொல்லலாம். எத்தனையோ பேர் சொன்ன கனவு, என் பிள்ளை இப்படி படிக்கல, என்னால படி பாதி படிப்பு தான் படிக்க முடிஞ்சுது, என்னால உயர்ந்த நிலையை நோக்கி நகர முடியல, ஆனா என் பிள்ளை நகர்ந்தார். அதுதானுங்க நான் பட்ட துன்பம் என் பிள்ளை படக்கூடாது என்பதைத்தானே. அந்த வகையில இந்த காலகட்டத்துல பிள்ளைகள் தந்தையினுடைய உடல்நல கவனம் செலுத்தணும். உடல்நிலையை மட்டும் தந்தை மனம் நோகாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கருவறை ஆலயத்துல கருவறையில தீபம் காட்டுறாங்க. பிள்ளை சொல்ற, அப்பா எனக்கு தெரியலப்பா, சாமி சரியா தெரியல. உடனே தந்தை அந்த குழந்தையை தோளிலே தூக்கி வைத்து காட்டினார். பார் மகனே, தான் பார்க்காவிட்டாலும் தன் பிள்ளை அதை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிற. அப்போ அந்த தந்தை மனம் நோகாமல் தந்தை தருகிற ஒவ்வொரு வியர்வை துளியுமே ஒரு கல்விக்கான வெற்றிக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். கவனமா இருங்க. ஏன்னா நான் சொன்னது போனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குருவின் வீட்டுக்கு சனி வருகின்றார். ராகு கேதுவை பொறுத்தவரைக்கும் அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி உடலும் மனமும் செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. தவறான மனிதர்களுடைய தொடர்போ, தவறான மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களோ, தவறான முறையில் ஒரு பழக்கத்தையோ நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். உங்கள் கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு காலகட்டம், நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். இத்தனைக்கு காரணம் யாரு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையது. அந்த புரிந்து கொள்ளுங்க. ஒரு அனுபவம் சொல்றேன். நெப்போலியன் நமக்கெல்லாம் தெரியும். நெப்போலியன் சிறையில் இருக்கின்றார். அவரை சந்திக்க ஒருத்தர் வர வந்த உடனே ஒரு அட்டையை கொடுக்கிறார். இது செஸ் போர்டு. இங்கே சிறையிலே கழிகின்ற காலம் சற்று நிம்மதியாக வேண்டும் கொடுக்கின்றார். சொல்லிவிட்டு உற்று பார்த்து விட்டு நகர்ந்து விடுகின்றார். செவ்வாய் அவருக்கு பலம் இல்லை, வக்ரகதியில் இருக்கார் அப்படிதான் தோணுது எனக்கு. உடனே அந்த செஸ் அட்டையை பார்க்கிறார், தூக்கி ஓரம் வைத்து விடுகின்றார், மறைந்து போகின்றார். அவர் மறைந்த பிறகு அந்த செஸ் போர்டை திருப்பி பார்த்தா அந்த சிறையை விட்டு தப்பி வருவதற்கான வரைபடம் இருக்கு. அந்த புரிந்து கொள்கின்ற தன்மை மட்டும் இருந்திருந்தால் நெப்போலியன் தப்பித்திருப்பார். புரிந்து கொள்ளும் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதை தரக்கூடிய செவ்வாய் முதல் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் மட்டுமே கவனமாக இருந்து விட்டாலே மாணவர்களுக்கு ஒரு நிம்மதியான ஆண்டு, நினைத்ததை நடக்கக்கூடிய ஆண்டு, நினைத்ததை நினைத்தவாறு செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.